ஒரு அடர்ந்த காட்டுல ஒரு பெரிய படிச்சவன் இருந்தான். அவனுக்கு எல்லாமே தெரியும். ஒரு நாள் அவன் ஒரு சூனியக்காரிய கோபப்படுத்திட்டான். அவ கோபத்துல அவன மந்திரிச்சு குரங்கா மாத்திட்டா. அந்த படிச்சவனுக்கு ஒரே அதிர்ச்சி. அவன் இப்போ மனுஷனா இல்ல, ஒரு குரங்கா மாறிட்டான். அவனால வீட்டுல இருக்க முடிய. அவன் ரொம்ப வருத்தப்பட்டான். ஆனா நம்பிக்கையை விடல. அவனோட அறிவு இன்னும் அவன் கூடவே தான் இருக்குன்னு அவனுக்கு தெரியும். அந்த குரங்கு முன்னாடி ஒரு பெரிய படிச்சவன், இப்போ மரத்துல தான் குடியிருக்கு. அவனுக்கு அவனோட புத்தகங்களும் படிப்பும் ரொம்ப மிஸ் ஆச்சு. ஆனா காட்டுல எப்படி வாழணும்னு கத்துக்கிட்டான். புத்திசாலித்தனமா சாப்பாடு தேடிக்கிட்டான். மத்த விலங்குகளுக்கும் உதவி பண்ணான். ஒரு நாள் காட்டு ராஜா சிங்கம் புது பிரதம மந்திரிய தேடுறாங்கிற செய்தி அவனுக்கு கிடைச்சது. குரங்குக்கு ஒரு ஐடியா வந்துச்சு. போட்டிக்கு போய் அவனோட அறிவை வச்சு ஜெயிக்கலாம்னு முடிவு பண்ணான். ராஜாவுக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சான். சிங்கத்துக்கு போற வழியில கொடியில இருந்து கொடிக்கு தாவி போனான். அவனுக்கு ரொம்ப சந்தோஷம். அவனோட அறிவை காட்ட இது ஒரு நல்ல வாய்ப்பு. அழகு பலத்தை விட அறிவுதான் முக்கியம்னு நிரூபிக்கணும்னு நினைச்சான். காட்டு ராஜா சிங்கத்துக்கு ஒரு பிரச்சனை. அவருக்கு ஒரு புத்திசாலி பிரதம மந்திரி தேவை. அதுக்காக ஒரு போட்டி வச்சாரு. காட்டுல இருக்க எல்லா விலங்குகளும் வந்துச்சு. எல்லாருக்கும் பிரதம மந்திரி ஆகணும்னு ஆசை. பலசாலி புலிகளும் புத்திசாலி நரிகளும் வந்துச்சு. ஒரு அழகான மயிலும் சூடு வந்து ஆடுச்சு. குரங்கு மத்த விலங்குகளை பார்த்தான். அவங்க எல்லாரோட பெருமையையும் ஆர்வத்தையும் பார்த்தான். ஆனா பலத்தையும் அழகையும் விட அறிவுதான் முக்கியம்னு அவனுக்கு தெரியும். அவன் பொறுமையா காத்திருந்தா. அவனோட அறிவுதான் அவனோட பலன்னு அவனுக்கு தெரியும். அவனுக்கு பயமே இல்ல. சிங்கம் ஒவ்வொரு விலங்கையும் பார்த்து கஷ்டமான கேள்வியை கேட்டாரு. நம்ம நாட்டுல எப்படி சமாதானத்தை கொண்டு வரலாம் புலிய கேட்டாரு. எல்லா விலங்குகளுக்கும் போதுமான சாப்பாடு கிடைக்க எப்படி செய்யலாம் நிறைய கேட்டாரு. எல்லா விலங்குகளும் பதில சொன்னாங்க. ஆனா ராஜாவுக்கு திருப்தியா இல்ல. அவர் பெருமூச்சு விட்டாரு. அவருக்கு நம்பிக்கை போக ஆரம்பிச்சது. கடைசியா குரங்கோட முறை வந்துச்சு. மத்த விலங்கு எல்லாம் சிரிச்சாங்க. குரங்கா பிரதம மந்திரி அப்படின்னு கேலி பண்ணாங்க. ஆனா சிங்கம் கைய தூக்கி அமைதியா இருக்க சொன்னாரு. குரங்கு அன்பா பார்த்தாரு. சின்ன குரங்கேன்னு சொன்னாரு. நான் எப்படி ஒரு நல்ல ராஜாவா இருக்க முடியும்னு சொல்லு. குரங்கு மரியாதையா தலை வணங்கி, மகாராஜா, ஒரு நல்ல ராஜா அவருக்கு கீழ இருக்கிறவங்க பேச்சை கேட்கணும், நியாயமா நேர்மையா நடந்துக்கணும், பலவீனமானவங்களை காப்பாத்தணும், பலசாலிகளுக்கு அன்பானவங்களா மாற உதவி பண்ணணும்னு சொன்னான். குரங்கு சொன்னது சிங்கத்துக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு.
இன்னும் நிறைய கேள்விக கேட்டாரு. வறட்சிய தீர்க்க என்ன பண்ணலாம் கேட்டாரு. குரங்கு ஒரு குளம் வெட்டலாம்னு சொன்னா. சிறுத்தை நம்ம சாப்பாட்டை எப்படி நிறுத்துதுன்னு கேட்டாரு. குரங்கு ஒரு பெரிய வேலி கட்டலாம்னு சொன்னா. சிங்கம் குரங்கு சொன்னதெல்லாம் கவனமா கேட்டாரு. குரங்கோட பதில்கள் எல்லாம் ரொம்ப புத்திசாலித்தனமா இருந்துச்சு. அவன் பெருமையா பேசல, எப்படி பிரச்சனையை தீர்க்கலாம்னு தான் சொன்னான். மத்த விலங்குகளுக்கு ஒரே ஆச்சரியம். சின்ன குரங்கிட்ட இவ்வளவு அறிவு இருக்கும்னு அவங்க எதிர்பார்க்கல. சிங்கத்துக்கும் ஆச்சரியம். இந்த சின்ன குரங்கு மத்த எல்லா விலங்குகளை விட புத்திசாலியா இருந்தா. சிங்கம் குரங்க கடைசியா ஒரு முறை டெஸ்ட் பண்ணலாம்னு முடிவு பண்ணாரு. ஒரு பெரிய கிண்ணத்துல நிறைய பழங்களை கொடுத்தாரு. இத மத்த விலங்குகளுக்கு பிரிச்சு கொடுன்னு சொன்னாரு. குரங்கு சிரிச்சான். என்ன பண்ணணும்னு அவனுக்கு தெரியும். பழங்களை எல்லாம் கவனமா பிரிச்சான். பெரிய விலங்கா, சின்ன விலங்கா, பலசாலியா, பலவீனமான விலங்கான்னு எல்லாருக்கும் சமமா பழங்களை கொடுத்தான். கோபக்கார் சிறுத்தைக்கும் ஒரு மாம்பழத்தை சேர்த்து வச்சான். சிங்கத்துக்கு ரொம்ப சந்தோஷம். நீ புத்திசாலித்தனம், நியாயம், அன்பு எல்லாம் காமிச்சிருக்க. நீதான் பிரதம மந்திரிக்கு பொருத்தமானவன் சொன்னாரு. எல்லா விலங்குகளுக்கும் ஒரே ஆச்சரியம். அப்புறம் எல்லாரும் சந்தோஷமா கத்த ஆரம்பிச்சாங்க. குரங்க அவங்க தோள் மேல தூக்கி வச்சாங்க. பலத்தையும் அழகையும் விட அறிவும் அன்பும் தான் முக்கியம்னு நிரூபிச்சான். சத்தம் எல்லாம் அடங்கின பிறகு ஒரு மாயம் நடந்துச்சு. குரங்கு ஜொலிக்க ஆரம்பிச்சான். ஜொலிப்பு மறைஞ்சதும் அங்க படிச்சவன் நிக்கிறான். சாபம் உடைஞ்சு போச்சு. விலங்குகளுக்கு ஒரே அதிர்ச்சி. படிச்சவன் சிரிச்சான். அவன் ஒரு முக்கியமான பாடத்தை கத்துக்கிட்டான். உண்மையான அறிவு எந்த உருவத்துல இருந்தாலும் வெளியே தெரியும். விலங்குகள் காமிச்ச அன்புக்கு அவன் நன்றி சொன்னான். அப்படி குரங்கா இருந்த படிச்சவன் காடு கண்டிராத ஒரு புத்திசாலி பிரதம மந்திரியா ஆனா.